அன்பு வணக்கங்க. நம்ம வாழ்க்கை பயணத்தில் பார்த்திங்கன்னா பலவிதமான சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் நமக்கு அப்பப்போ ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படும் பொழுது என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி முடிவெடுக்க முடியல, குழப்பமாக இருக்குன்னா அவர்களுக்கு இந்த கதை ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன், அவங்க அப்பா அம்மா இல்லை, அவங்க அத்தை மாமா வீட்டில் தான் இருக்கிறான். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. காரணம் என்னென்னா, அத்தை மாமா வீட்டு வேலை எல்லாம் அவனை தான் செய்ய சொல்லுவாங்க. அவன் வயசுலேயே அவங்க வீட்லேயும் பசங்க இருக்காங்க, அவங்களாம் காலேஜுக்கு போவாங்க. ஆனால் இவன் காலேஜுக்கு போக முடியாத சூழ்நிலை. அந்த பசங்கள்லாம் இவனை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம், ஏன்னா சாப்பாடு போட மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வீட்டில் சித்திரவதை செஞ்சாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல. பார்த்தான், அப்பப்போ டைம் இருக்கும்போது வெளியிலலாம் போய் சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு சில காசுக்கள்லாம் சேர்த்து வச்சிருந்தான். சரி, இங்கே இருந்தால் நமக்கு வேலைக்காகாது, நம்ம நகரத்துக்கு போய் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு இல்லை ஒரு சம்பாரித்து நம்ம பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இரவு அத்தை மாமாவுக்கு தெரியாமல் துணியெல்லாம் எடுத்துகிட்டு நகர்ப்புறத்தை நோக்கி போகிறான். நகரத்துக்கு போகிறான். அங்கேயும் பார்த்தா ஒரு வேலை கிடைக்கல. பார்த்தீங்கன்னா உணவு கிடைக்கல, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். என்ன செய்யறதுனே தெரியல. இரவு நேரம் ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களா வாசலில் போய் நிற்கிறான். பார்த்து அப்படியே அசந்து போயிட்டான். என்னடா இவ்வளோ பெரிய பங்களாவாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டயர்டில் அந்த வாசல்லையே தூங்கிடுறான். அடுத்த நாள் காலையில் இவன் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் அந்த வீட்டில் வேலை செஞ்ச பணியாளர்கள் எல்லாம் வந்துட்டு, நீ யார், எங்கேருந்து வந்திருக்க, ஏன் எங்கே படுத்திருக்கேன்னு சொல்லி கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இவனுக்கு என்ன செய்யறதுனே தெரில. இதையெல்லாம் அந்த வீட்டு ஓனர், அந்த முதலாளி ஜன்னல்லேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஓடி வராரு. பா, ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, என்ன தம்பி நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க என்னன்னு கேட்கும்பொழுது அவன் எல்லா உண்மையும் சொல்கிறான். சொன்ன உடனே அந்த முதலாளி புரிஞ்சுக்கிறாரு, சரி ஏதோ கஷ்டத்தில் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, சரி தம்பி நீ வா, என் வீட்டில் இரு, சமையல் வேலைக்கு உன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ சிறப்பாக வேலை செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு சம்பளம் போட்டு கொடுக்குறாரு. அந்த நேரத்துலேருந்து அவனுக்கு இந்த சாப்பாட்டு பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மூணு வேளை நிம்மதியாக சாப்பிட்றான். அவனுக்கு அந்த அரண்மனையில் அந்த பங்களாவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ராஜ வாழ்க்கையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கான். அந்த முதலாளி அவன்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்த மற்ற தொழிலாளிகள்லாம் இவன் மேலே கொஞ்சம் கோபமாக இருக்காங்க. இதுதான் சூழ்நிலை. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த முதலாளி சொல்கிறாரு, அப்பா நான் வந்து கடல் பயணம் போகணும், என் தொழில் விஷயமா ஒரு சில மாதங்கள் ஆகும், நாளைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தன் தொழிலாளர்கள்லாம் கூப்பிட்டு பேசுகிறாரு. பேசும்பொழுது சரி எல்லோரும் போயிட்டு வாங்க, வீடெல்லாம் நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாரு. அப்போ அவர் கிளம்பும் பொழுது அவங்கக்கிட்ட செய்த வேலை செஞ்ச பணியாளர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிஞ்ச பரிசை அந்த முதலாளிக்கு கொடுக்குறாங்க. இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. ஏன்னா அப்போ தான் சம்பளம் வாங்கி போன வாரம் தான் ஒரு பூனைக்குட்டி வாங்கி வச்சுருந்தான்.
ஏன் பூனைக்குட்டி வாங்கி வச்சுருக்கான்னா, ஏன்னா அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் இவனை எதிரி மாதிரி பார்த்தாங்க, யாருமே சரியாக பேசுகிறது இல்லைங்கிறதுனால ஒரு பேச்சு துணைக்காக ஒரு பூனை நம்மளோட இருக்கட்டுமேனு அப்போ தான் வாங்கி வச்சுருந்தான். சரி, என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட இதுதானே இருக்குது, எல்லாருமே பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்களே, நம்மளும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த பூனைக்குட்டியை எடுத்துகிட்டு போய் முதலாளிகிட்ட கொடுக்குறார். ஐயா, இந்த பூனைக்குட்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, உங்கள் கப் கப்பல் பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பூனைக்குட்டியை கொடுக்குறான். அவரும் பார்த்துட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு சரி எல்லாம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் பயணத்துக்கு போயிட்டார். கப்பல் பயணம் போன அடுத்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பணியாளர்கள் எல்லாமே இவனை சேர்ந்து சூழ்ந்துக்கிட்டு என்னென்ன டார்ச்சர் கொடுக்குமோ, அவங்க அத்தை மாமா வீட்டில் இருந்தானா அதை விட டார்ச்சர்கள் அதிகமாக கொடுத்தாங்க. இவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. சாப்பாடெலாம் நினைப்பான், சாப்பாட்டில் தண்ணி வச்சு வச்சுருவாங்க. இவனோட துணியெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுருவாங்க. ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டான், வருத்தப்பட்டான், வேதனைப்பட்டான். சரி, இங்கே இருந்தால் நமக்கு சரி வராது, நம்ம வேற எங்கேயோ போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் இரவு துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நடந்து வேறு ஒரு ஊருக்கு நோக்கி போகிறான். பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ஆயிடுச்சு. இரவு நேரம் ஆனதுனால அங்கே ஒரு மண்டபத்தில் போய் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்கறதுக்கு உள்ளே போகிறான். அப்போது ஒரு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, பக்கத்து ஊரில் இருக்கிற பங்களாவில் சமையலுக்காக ஒரு பையன் புதுசாக வேலை சேர்ந்தான். வேலைக்கு சேர்ந்து அங்கேருந்து ஒரு மிக முக்கியமான பொருள் எடுத்துகிட்டு அவன் ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி இவன் காதுக்கு படுற மாதிரி ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இவனுக்கு ரொம்ப வருத்தம். என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்க, நம்ம எந்த தப்புமே பண்ணலையே, ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான், வேதனைப்பட்டான். நம்ம செய்யவே இல்லையே, இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டான். சரி, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தாங்க தெரிஞ்சது. ஒன்று, மீண்டும் அந்த பங்களாக்கு போயிட்டு நான் இந்த வேலையை செய்யலை அப்படின்னு சொல்லி அவன் ப்ரூஃப் பண்ணணும். ரெண்டாவது, இல்லை இனிமேல் அந்த பங்களா பக்கமே போக வேணாம், வேறு ஊருக்கு போயிடலாம், வேறு ஊருக்கு போய் வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம், ஜென்மத்துக்கு இந்த பக்கம் வரவே வேணாம் அப்படின்னு ரெண்டே முடிவு தான் இருக்குது. ஓகேங்களா? முதல் முடிவு எடுக்கணுன்னா போயிட்டு அங்கே போயிட்டு நான் திருடலை, நான் எடுக்கலை அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணுன்னா ஆதாரங்கள் வேணும், நிரூபிக்கணும், சாட்சியங்கள்லாம் வேணும். அதுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல, குழப்பமாக இருக்கான். அதே மாதிரி இந்த ஊருக்கே இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஆப்ஷனை பிக் பண்ணால் அவன் மனசு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கும், நீ திருடிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி உனக்கு பட்டம் கட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் அவனுக்கு இருக்குது. ரொம்ப குழம்பி போயிட்டான், யோசனை பண்ணுறான், அப்புறம் ஒரு முடிவு பண்ணுறான். துணிஞ்சு நம்பிக்கையாக அந்த பங்களாக்கு போகிறான். சரி, நம்ம போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பங்களாக்கு போகிறான். பங்களாக்கு போனவொன்னே ஆச்சரியம், அந்த ஓனர் கப்பல் பயணம் போனவர், தொழில் விஷயமாக போனவர் வந்துட்டார். வா தம்பி, எப்படிடா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பரிசு தரணும்னு சொல்லிட்டு, நீ கொடுத்து இல்லைப்பா அந்த பூனைக்குட்டி ரொம்ப சிறப்பாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுப்பா, எல்லாரும் கொடுத்த பரிசு பொருட்கள்லேயே மிகச்சிறந்த பரிசு பொருட்கள் உன்னோட தான். நாங்கள் ஒரு துறைமுகத்தில் ஒரு இடத்துல ஹால்ட்டு பண்ணியிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த துறைமுகத்தில் நிறைய எலி தொந்தரவுகள் இருந்தது. அந்த நேரத்தில் சக பயணிகளோட திங்ஸ் எல்லாம் வந்து அந்த எலிகள் டேமேஜ் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் உன்னோட பூனைக்குட்டி தான் எல்லாத்தையுமே தட்டி தூக்கிச்சு. அதனால் இதை பார்த்து ஒரு செல்வந்தர் மிக நிறைய பணம் கொடுத்து அந்த பூனைக்குட்டியை வாங்கிட்டார்.
இந்த பணமெல்லாம் உனக்கு தான், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனுக்கிட்ட கொடுத்தவொடனே இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்புறம் தான் யோசனை பண்ணுறான், எப்பட்றா இங்கே நம்ம பொருள் காணோன்னு சொல்லி தானே வந்தோம், இவர் இந்த மாதிரி பரிசு பொருட்கள் கொடுக்குறாருங்கும் பொழுது அந்த வேலையாட்களில் ஒரு நண்பன் இவனுக்கு இருந்தான். அவனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியும், இவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு அவன் ரெண்டு பேரை செட் பண்ணி இவனுக்கு காதுக்கு படுற மாதிரி சொல்லி அனுப்பியிருந்தான் அப்படிங்கிறத அவன் உணர்ந்தான். உடனே அந்த செல்வந்தரே ஒரு பிஸ்னஸ் அமைச்சு கொடுக்குறாரு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறான். கூடிய சீக்கிரமே ஒரு சில வருடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிட்டான். இதுதாங்க கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். அதாவதுங்க, வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுங்க. எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நமக்கு ரெண்டு வழி தெரியும், ஓகேங்களா? அவனுக்கு ஏற்பட்ட மாதிரி நமக்கும் ஆப்ஷன் ஒன்று, ஆப்ஷன் ரெண்டு இருக்கும். நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான தன்மை. நம்மளாம் எனக்கு தெரியுங்களா ஃபெயிலியர் ஆகிறோம், எந்த ஆப்ஷனையுமே தேர்ந்தெடுக்காமல் இது என் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, என் கட்டம் சரியில்லை, இது என் Thalaiyeluthu, இது பூர்வ ஜென்ம கர்ம பலன்கள், இது என் பாவக்கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை தட்டி கழிச்சிட்டு ஒரு துணிவோட நம்பிக்கையோட கான்ஃபிடெண்ட்டாக நம்ம எந்த வேலையும் செய்கிறதில்ல. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அதனால் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு முன்னால் இருக்கும். ஏதோ ஒரு ஆப்ஷனை நம்பிக்கையாக துணிவாக நீங்கள் துணிந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துதுன்னாங்க, வாழ்க்கையில் நம்ம தோக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு சில நபர்களால் பல வருத்தங்கள் வரும், ஒரு சில நபர்களால் வேதனைகள் வரும், துக்கங்கள் வரும், அவமானங்கள் எல்லாமே வரும். ஆனால் அந்த இடத்துல நம்ம பயந்து ஓடக்கூடாதுங்க. இது விதி பிரகாரம் நடந்துருச்சு, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, இது என் ஜாதகப்படி இப்படி நடந்துருச்சு, இது கர்ம பலன்கள் அப்படின்லாம் தட்டி கழிக்காமல் இருக்கிற ஆப்ஷனில் என்னங்கிறத செலக்ட் பண்ணி மனதளவில் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காட்டுங்க. எப்படி தெரியுங்களா ஜெயிக்கணும்? நம்மளை யார் அவமானப்படுத்தாங்களோ, வருத்தப்பட்ட பட வச்சாங்களோ, வேதனைப்பட வச்சாங்களோ, துக்கப்பட வச்சாங்களோ அவர்களுக்கு முன்னாலேயே நின்று நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. இதுதான் உண்மையான வெற்றி. ஓகேங்களா? வெற்றின்னா இப்படி இருக்கணுங்க. வாழ்க்கையில் துணிந்து நேர்மையாக நம்பிக்கையோட ஜெயிச்சிருங்க. ஏன்னா ஜெயிக்கலைன்னு வச்சிங்களேன், மற்றவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும். அதே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக வாழ்க்கையில் செயல்படுத்தலாம். இந்த கதை எப்போ உங்களுக்கு முடிவெடுக்கணுங்கிற கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கோ அப்போ இந்த கதை உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.